Ready start, 1 2 3. ஸ்வை. இப்போ யார் ஜெயிக்கிறான்னு பார்க்கலாம். அண்ணன் டீம், பென்னி அண்ணன் டீம் ஜெயிக்குதா இல்லை எங்க டீம் ஜெயிக்குதான்னு பார்க்கலாம். அண்ணன் பார்க்கணும், சரியா? ஓகே, ரெடியா? Ready? Are you ready? எங்க டீம் எல்லாம் ஏஞ்சி நின்ட்டாங்க. இப்போ அந்த அந்த இடத்துல குழியா இருக்குது. என்னது என்னாச்சு அந்த இடத்துல? அதெல்லாம் ஆண்டவரே சொல்லிட்டாப்ல. அடுத்தது இவங்களை அப்படியே உட்கார வச்சிடலாம், அப்படியே உட்கார வச்சிடலாம். ஓ பா, ஓகே. ஃப்ரண்ட்ல இந்த பில்லருக்கு இந்த பக்கம் உட்கார வச்சுட்டு பின்னாடி இருக்கிறவங்கள ஆட விடுவேன், இல்லை முன்னாடி வர சொல்லிடுவேன், முன்னாடி வர சொல்லிடுவேன். ஓகே, சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். Okay, ready. அண்ணே சாரிம்மா. அப்பா அந்த இடத்துல ஆளுங்களே காணுமேப்பா. அந்த இடத்துல ஜீசஸ் பாய்ஸ் எல்லாம் உட்காந்துருக்குறாங்களா? Okay, ready? Are you ready? Are you ready? சரி, ஓகே. தெரிய மாட்டேங்கய்யா. இந்த அடுத்தது அதுக்கு முடிவு எடுத்துருவோம்யா. சரி அண்ணே, அண்ணே ப்ளே பண்ணுங்கண்ணே. போட். அந்த அவர் அந்த சிஸ்டர் டீச்சர் அக்கா, டீச்சர் அக்கா, அந்த அவரு இப்படி வந்துருங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க, இங்க வாங்க, தட்டிட போறாங்க. மோர் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, பாட்டு முடிச்சிரும்.
தோல்விய காட்டும் தலையில கொட்டும் தலைவலி கூட்டம் பின்னே போகாதே.
கத்தி கொட்டும் தலைவலி பின்னே போகாதே, waste zero cost.
நீ ஒரு waste, zero cost, negative statement காதில் வாங்காதே.
அப்பா இத ப்ராப்பரா மடி.
தோல்விய காட்டும் தலையில கொட்டும் தலைவலி கூட்டம் பின்னே போகாதே.
ஏய்
நீ ஒரு waste, zero cost, negative statement காதில் வாங்காதே.
போடு.
உன்னோட கிரியேட்டர் சூப்பரான மோட்டிவேட்டர், அவரை பார்த்து நீயும் வாழ்ந்து பழகு.
கிரியேட்டர் மோட்டிவேட்டர் வாழ்ந்து பழகு. ஏய் உன்னோட கிரியேட்டர் சூப்பரான பார்த்து நீ வாழ்ந்து பழகு.
உன்னோட கிரியேட்டர் சூப்பரான மோட்டிவேட்டர், அவரை பார்த்து நீயும் வாழ்ந்து பழகு.
போடு.
1 2 ஜீசஸ் 3 4 ஆனா கொஞ்சம் 5 6
2 2 4 4 6 6
7 8 சாத்தானுக்கு வேட்டு.
போடு.
1 2 ஜீசஸுக்கு ஃப்ரெண்டு, 3 4 ஆனா கொஞ்சம் 5 6 ஆட்டம் தாறுமாறு, 7 8 சாத்தானுக்கு வேட்டு.
4 4 6 6 8 8. பிரேக் டான்ஸா? சூப்பர். போடா. நாங்க கொக்கு டான்ஸ் ஆடுற, டான்ஸ். ஓ ஓ ஓ தானா தானா ஓடே ஏ ஏ ஏ ஏ
நிக்கிறான் கோலியாத்து மெகா சைஸா, நம்ம தாவீது மினி சைஸா, சுத்தி நிக்குது கூட்டம் ஏமா பெருசா, இதெல்லாம் தாவீதுக்கு ரொம்ப புதுசா. அண்ணன் தம்பி கூட களவாறு விளையில ஆண்டவர் மட்டும்தான் கைய விடவே இல்ல.
பாரு
அண்ணன் தம்பி கூட களவாறு விளையில ஆண்டவர் மட்டும்தான் கைய விடவே இல்ல.
ஓங்கி அடிச்சான்.
ஓங்கி அடிச்சான் கல்லு அதுக்கு வேணும் தில்லு, நெத்தி அடி மாச கோலியாத்து க்ளோஸ். ஓங்கி அடிச்சான் கல்லு அதுக்கு வேணும் தில்லு, நெத்தி அடி மாச கோலியாத்து க்ளோஸ். 1 2 ஜீசஸுக்கு ஃப்ரெண்டு, 3 4 ஆனா கொஞ்சம் ஆறு, 5 6 ஆட்டம் தாறுமாறு, 7 8 சாத்தானுக்கு வேட்டை.
பின்னாடி பின்னாடி
1 2 ஜீசஸுக்கு ஃப்ரெண்டு, 3 4 ஆனா கொஞ்சம் வாலு, 5 6 ஆட்டம் தாறுமாறு, 7 8 சாத்தானுக்கு வேட்டை.
சூப்பர்.
தோல்வியை காட்டும் தலையில கொட்டும் தலைவலி கூட்டம் பின்னே போகாதே. நீ ஒரு வேஸ்ட், ஜீரோ காஸ்ட், நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட் காதில் வாங்காதே.
சூப்பர்.
உன்னோட கிரியேட்டர் சூப்பரான மோட்டிவேட்டர், அவரை பார்த்து நீயும் வாழ்ந்து பழகு.
கிரியேட்டர் சூப்பரான மோட்டிவேட்டர் வாழ்ந்து பாடகு.
உன்னோட கிரியேட்டர் சூப்பரான மோட்டிவேட்டர், அவரை பார்த்து நீயும் வாழ்ந்து பழகு.
ஓகே, பாட்டு பிடிச்சிருக்கா? இன்னும் ஒரு தடவை போயிடலாமா? ஒரே ஒரு தடவை போயிடலாமா? உங்களுக்கு போயிடலாமா? ரெடியா? ஃபைனலா லாஸ்ட் ஒரே ஒரு தடவை பின்னாடி. இப்போ ஆட மாட்டாங்களாம். பாதி சாங் இந்த பில்லருக்கு முன்னாடி, பாதி சாங் பின்னாடி இருக்கிறவங்க. ஓகேவா? சரி, அண்ணா சொல்லும் போது நீங்களே உட்காந்துச்சிடணும். ஓகேவா? சரி, ஓகே, ரெடி. அண்ணே ப்ளே பண்ணுங்க. ரெண்டு பேரு பாதியா பிரிச்சு ஆடிடலாம். ஓகே, சரி, ஓகே, ரெடி, ஸ்டார்ட். அண்ணே ப்ளே பண்ணிருங்க. Ready, start. 1 2 ஏ ஏ ஏ ஓடு. பின்னாடி பின்னாடி பின்னாடி. சரி, இதை பண்ணிடுறேன்.
தோல்வியை காட்டும் தலையில கொட்டும் தலைவலி கூட்டம் பின்னே போகாதே.
அந்த தம்பிய வாங்கிடுங்க.
நீ ஒரு வேஸ்ட், ஜீரோ காஸ்ட், நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட் காதில் வாங்காதே.
ஏய்
தோல்வியை காட்டும் தலையில கொட்டும் தலைவலி கூட்டம் பின்னே போகாதே. நீ ஒரு வேஸ்ட், ஜீரோ காஸ்ட், நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட் காதில் வாங்காதே.
நீங்க ஆடல முன்னாடி கூட்டு போயிடுவேன்.
உன்னோட கிரியேட்டர் சூப்பரான மோட்டிவேட்டர், அவரை பார்த்து நீயும் வாழ்ந்து பழகு.
டான்ஸ்.
உன்னோட கிரியேட்டர் சூப்பரான மோட்டிவேட்டர், அவரை பார்த்து நீயும் வாழ்ந்து பழகு.
அந்த தம்பியை கொஞ்சம் வாங்கிட்டீங்கன்னா அவங்க ஆடுவாங்க.
1 2 ஜீசஸுக்கு ஃப்ரெண்டு, 3 4 ஆனா கொஞ்சம் 5 6 ஆட்டம் தாறுமாறு, 7 8 சத்தானுக்கு வேட்டை.
ஜீசஸுக்கு 4 4. சூப்பர் சூப்பர் சூப்பர்.
1 2 ஜீசஸுக்கு ஃப்ரெண்டு, 3 4 ஆனா கொஞ்சம் 5 6.
இந்த பில்லருக்கு அந்த பக்கம் இருக்கிற ஆளு உட்காரக்கூடாது. இந்த பில்லருக்கு இந்த பக்கம் உட்காந்துருக்க பார்க்கலாம். உட்காந்துருக்க. 3 2 1 3 2 1. இங்க இருக்கிறவங்க பூரா பின்னாடி போறான் டான்ஸ் ஆடுறதுக்கு. ஆ ஓகே, ஆ ஓகே. இந்த பில்லர் வந்துட்டீங்களா? சரி ஓகே. ஆ கொஞ்சம் நவுந்து வந்துக்கோங்க. இந்த பில்லருக்கு இந்த பக்கம் நம்ம ஆட போறோம். ஓகேவா? சரியா? ஓகே, சான்ஸ் இல்லை. அண்ணே ஜீசஸ் பாய் சூப்பர்ண்ணே. யாருண்ணே? ஜீசஸ் பாய் சூப்பர்ண்ணே. உங்க டீம் சான்ஸே இல்லை. இந்த பக்கம் எங்க டீம் கொஞ்சம் ரெடி பண்ணி விட்டுறேன். இங்க ஆடலை நான் முன்னாடி கூட்டிட்டு போயிடுவேன். இங்க ஆடலை நான் முன்னாடி கூட்டிட்டு போயிடுவேன். எப்படி எப்படி டீலா நோ டீலா? ஓகே ஆடிடலாமா? அண்ணே ஆடிடுவாங்க. அண்ணே ப்ளே பண்ணுங்கண்ணே, ப்ளே பண்ணுங்கண்ணே. ஓகேண்ணே.
ஆட்டம் தாறுமாறு, 7 8 சத்தானுக்கு வேட்டை.
டான்ஸ் தெரியலையா? டான்ஸ் தெரியலையா? இங்க வர சொல்லிடுவா. இங்க வர சொல்லுவா. அக்கா இங்க வாங்க, இங்க வாங்க, வேகமா வாங்க, வேகமா வாங்க அக்கா. நீங்க ஆடுங்க அக்கா. டான்ஸ் தெரியலையா உங்களுக்கு? ஆடுங்க. இங்க ஆடுங்க.
நிக்கிறான் கோலியாத்து மெகா சைஸா, நம்ம தாவீது மினி சைஸா, சுத்தி நிக்குது கூட்டம் பெருசா, இதெல்லாம் தாவீதுக்கு ரொம்ப புதுசா.
ஏய் போடு. டான்ஸ் தெரியுதா? தெரியுதா?
அண்ணன் தம்பி கூட களவாரும் விலையில, ஆண்டவர் மட்டும்தான் கைய விடவே இல்ல.
அளவாரு வேலை இல்ல. போடு. சூப்பர்யா.
அண்ணன் தம்பி கூட களவாரும் விலையில, ஆண்டவர் மட்டும்தான் கைய விடவே இல்ல.
ஆனா கேட்டுக்குள்ள. ஏய்
ஓங்கி அடிச்சான் கல்லு, அதுக்கு வேணும் தில்லு, நெத்தி அடி மாசு கோலியாத்து க்ளோஸ்.
கல்லு.
ஓங்கி அடிச்சான் கல்லு, அதுக்கு வேணும் தில்லு, நெத்தி அடி மாசு கோலியாத்து க்ளோஸ்.
1 2 1 2 1 2 1 2.
1 2 ஜீசஸுக்கு ஃப்ரெண்டு, 3 4 ஆனா கொஞ்சம் 5 ஆட்டம் தாறுமாறு, 7 8 சத்தானுக்கு வேட்டை.
ஏய் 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 செம்ம. போடு. 6 6 8 8 1
1 2 ஜீசஸுக்கு ஃப்ரெண்டு. 3 4 ஆனா கொஞ்சம் வாலு.
போடியா.
5 6 ஆட்டம் தாறுமாறு. 7 8 சாத்தானுக்கு வேட்டு. தோல்விய காட்டும் தலையில கொட்டும் தலைவலி கூட்டம் பின்னே போகாதே.
ஓடே.
நீ ஒரு waste, zero cost, negative statement காதில் வாங்காதே. உன்னோட கிரியேட்டர் சூப்பரான மோட்டிவேட்டர், அவரை பார்த்து நீயும் வாழ்ந்து பழகு.
சூப்பரான மோட்டிவேட்டட், வாழ்ந்து பழக.
உன்னோட கிரியேட்டர் சூப்பரான மோட்டிவேட்டர், அவரை பார்த்து நீயும் வாழ்ந்து பழகு.
மோட்டிவேட்டட், வாழ்ந்து பழக. Are you ready? ரொம்ப நன்றி. அசைக்க முடியாம அசைச்சிருக்கிறேன். ஓகே, 3 2 1. சரி, சூப்பர்.